Maalaimathi உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விக்கி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வேலு அவர்களோட கிடை மாடுகளை பற்றி தாங்க பார்க்க வந்திருக்கோம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஆனால் உங்கள் பேர், ஊர், மாவட்டம் கொஞ்சம் சொல்லிக்கங்களேன்.
நம்ம பேர் வேலுண்ணே.
ஆ
நம்ம ஊர் வந்து திருப்பணம்புதூர், சிவகங்கை மாவட்டம்.
சரி சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த மாடுகளை வாங்கி வளர்க்குறீங்க?
நம்ம வந்து இப்போ 35 வருஷமாக இருக்குண்ணே. ஆ
35 வருஷமாக. சரி சரி சரி. உங்கள் அப்பா காலத்துலேருந்து வளர்க்குறாங்களா?
ஆமாண்ணே.
ஆ ஆ ஆ. எப்படி அந்த வழிமுறைகள்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல நம்ம செம்மறி ஆடு வச்சுருந்தோம். செம்மறி ஆடு வச்சுருந்து சரின்ட்டு காலப்போக்கில் அது கொஞ்சம் அது மெடிசன் வந்து அதுக்கு நம்ம சரியாக தெரியலை.
ஆ
அதனால் கொடுத்துட்டு மெடிசன் தெரியணும்னு இல்லை, அதுக்கு வந்து மெடிசன் 24 மணி நேரம் அதை வச்சுக்கிட்டே இருக்கணும் மெடிசன். அதனால் வந்து அது சுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு நம்ம இது வாங்க ஆரம்பித்தோம். இது வந்து எப்படின்னா புளிக்குளத்து மாடு தான். இது வந்து ஒரு ஐயா வச்சுருந்தாப்புல.
ம் ம்
அது வந்து அழிய போகிறன்ற தருவாயில் வந்து சரி நான் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே நான் சரி இது அழியத்தானே போகுது, இது வாங்கி மேய்ப்போன்னு மேய்ச்சிருக்கீங்க.
ம் ம். நீங்கள் என்ன பொதுவாக படிச்சிருக்கீங்க?
நான் காலேஜ் BA Tamil தான்.
ஆ, BA Tamil படிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ஆ, ஏன் படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்தீங்க?
படித்து வேலைக்கு வந்தோன்னா இது விட்டாலும் அழிஞ்சுவோம்ல. இன்றைக்கி சொன்னால் நம்ம படிப்பை பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தா தான், நீ நாளை காலப்போக்கில் நம்மளுக்கு வயசானதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து அனுபவம் தெரியாது. அதில் அதனால் வந்து காலேஜ் முடிச்சு சும்மா தானே இருக்கும். அதனால் வந்து பார்ப்போம், அப்பயே பார்த்தா தான் அந்த அனுபவம் வரும்ன்றக்காண்டி நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம் ம். இப்போ எடுத்தோடனே வந்து கிடை மாடு வாங்கிட்டீங்களா, இல்லை வேறு எங்கேயும் போய் கற்றுக்கிட்டீங்களாண்ணே?
இல்லை நான் எடுத்தோடனே வாங்கினது.
ஆ ஆ.
ஆமாம் ஆமாம், நாங்களே மேய்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
எடுத்தோடனே வாங்கி நீங்களே அனுபவப்பட்டுக்கிட்டீங்க. ஆ ஆ. ஆரம்பத்தில் எவ்வளோ மாடுகள் வாங்கினீங்க?
நாங்கள் வாங்குறப்போ ஒரு 70 மாடை போல் வாங்கினோம்.
ம் ம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எப்படிண்ணே பிறக்குனீங்க?
அப்புறம் அதுவாகவே கண்டு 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 போட்டு அப்புறம் கூட அப்புறம் 10-20 மாடு யாராச்சும் கொடுத்தாங்கன்னா அப்படியே வாங்கி சேர்த்தது. ஆமாம். அது போக கண்டு நம்மகிட்ட கண்டு கண்டு போடுறது அதுவாகவே வளர்ந்து வந்துடுச்சு.
ம் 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 ம். ரெட்டை மாடுகள் எவ்வளோ இருக்குது, காளைகள் எவ்வளோ இருக்குண்ணே நம்மகிட்ட?
ஆனால் நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு 500 மாடு கிடக்குண்ணே. காளை ஒரு 6 காளை கிடக்கு.
ம். 6 காளை இருக்குது.
ஆமாம்.
6 காளை போய் எங்கேயும் விளாண்டுருக்கா?
6 இந்த மாட்டில் கிடக்க காளை எங்கேயும் விளாட்லண்ணே.
விளாடலை.
விளாட்ல.
ஆ ஆ. நீங்கள் வெளியில் கேட்டாலுமே கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போம்ண்ணே.
இந்த காக்காளைன்னு கேட்பாங்க, கிடை மாடு அப்படின்னு கேட்பாங்க.
காக்கால போய் கொடுக்குற காளை இல்லைண்ணே. மாட்டுக்கு தக்கன காளை கிடக்கு, கொடுக்குற காளை இல்லை.
ம் ம்.
நம்ம அவ்வளோ கூடிய சீக்கிரம் கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ.
அடுத்து வர்ற விடுற கண்டு கொஞ்சம் காளையை வந்ததுக்கப்புறம் தான் அந்த காளையை கொடுப்போம்.
ம் ம் ம். இப்போ காலையில் எத்தனை மணிக்குண்ணே வரீங்க, எத்தனை மணிக்கு போய் மேய்க்கிறீங்க?
ஆனால் காலையில் எங்களுக்கு வந்து காலையில் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை இருக்கத்தே செய்யும்.
ம்.
10 மணிக்கு மேலே வந்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே வந்து மாடை களைச்சிட்டு மேய்க்க போயிடுவோம். திரும்பி
என்னென்ன வேலைகள் இருக்கும் காலையில்?
காலையில் மாடு தொழு விட்டு வெளியே போகணுன்னா சாணி ஏற்றணும், கிண்டணும், அதை வைக்கணும். கடை ஓட்டு வயலில் கடை ஓட்டுன்னு சொன்னால் அந்த வலையை பேத்தடிக்கணும், வைக்கணும், அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்த வலையெல்லாம் போட்டிருக்கீங்களே சுற்றிலும், இது என்ன காரணத்துக்காண்டி என்ன போட்டிருக்கீங்க?
ஆமாண்ணே, இது சும்மா ஒரு தற்காப்புக்காண்டி தானே, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
ஆ ஆ.
சும்மா ஒரு தற்காப்புக்காண்டி அது மேய்ஞ்சிட்டு வந்து உள்ளே ஒரு கட்டுப்பாடுகள் கிடக்க மாதிரி உள்ளே அடைச்சி கிடக்க தானே, அவ்வளோ.
ம் ம் ம். ஆனால் இவ்வளோ நடு காட்டுக்குள்ளே இருக்கீங்க நீங்கள், சமையலுக்குலாம் சாப்பாடுக்கெலாம் என்ன பண்ணுறீங்கண்ணே?
ஆனால் ஒரு ஒரு இடத்துல சமைச்சிருவோம். மாட்டில் வீட்டுக்கு போக முடியாது, கொஞ்சம் லாங்கில் போயிட்டோம்னா வீட்டுக்கு போக முடியாதுன்னு மாட்டில் சமைச்சிருவோம். கொஞ்சம் வீடு பக்கமாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவோம் சாப்பாடு.
ம் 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 ம். தண்ணிக்கு என்ன பண்ணுறீங்க?
தண்ணிக்கு ஊருக்குள்ளே இந்த மோட்ரு ஒன்றில் ஒரு சின்ன பிடிச்சிக்கிடுவோம்.
ம்.
மழை தண்ணி கிடக்குல.
மாடுகளுக்கு எப்படி தண்ணி வைக்கிறீங்க?
மாடுகள் வந்து இந்த கம்மா இந்த மாதிரி தானே, கம்மா மழையெல்லாம் பெஞ்சு கம்மா நம்புல, இந்த கம்மா மட்டும் இந்த கம்மாலாம் தண்ணி விடுவோம்.
ஆ ஆ. ம் ம் ம். சொல்லுங்கண்ணே. இப்போ சொல்லுங்கண்ணே, நீங்கள் வந்து ஆரம்பத்தில் எப்படி மேய்க்கிறீங்க? காலையில் 9 மணிக்கு போகிறீங்க, சாயங்காலம் எத்தனை மணிக்கு வரீங்கண்ணே? அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனால் காலைல நாங்கள் 10 மணிக்கு கிளப்பிடுவோம்ண்ணே. 10 மணிக்கு கிளப்பினோம்னா சாயந்தரம் இந்த 6:30 7 மணி ஆயிரும் வலைக்கு வர.
ம் ம். இப்போ எந்த ஊர்லண்ணே போட்டிருக்கீங்க?
நம்ம வந்து இப்போ விருதுநகர் மாவட்டம் தச்சனந்தில் கிடக்குண்ணே.
தச்சனந்தில்.
ஆமாம்,
தச்சனந்திலேருந்து எவ்வளோ தூரம்லாண்ணே போகும்?
தச்சனத்துலேருந்து குறிப்பிட்டு 10-15 கிலோமீட்டர் சுற்றும்ண்ணே. 15-20 கிலோமீட்டர் கூட போய் வரும். மேய்ச்சல் தக்கனா போய் வரும், கிலோமீட்டர் கூடுவோம், அவ்வளோதான்.
ம். நரிக்குடி வரைக்கும் போகிறீங்க எங்கிட்டு.
நரிக்குடி வரைக்கும் போகாது, கொஞ்சம் தூரம் தான். மேய்ச்சல் தக்கன மேய்ச்சல்னா நம்ம கொள்ள தூரம் போவோம். மேய்ச்சல்னு சொன்னால் ஒரு மேக்ஸிமம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளேயே மாடு நின்றுடும், அவ்வளோதான்.
ம். இப்போ மேய்ச்சல் இருக்குது, மேய்ச்சல் இல்லைன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்ண்ணே?
இந்த இப்போ தரையில் பார்த்தாலும் தெரிஞ்சும்ல, மலைக்கு முளைச்சி வர்றது இல்லை மாடு மேயும் மேயாது அப்படின்றது தெரியும்ல.
ம் ம் ம். இப்போ எத்தனை மேய்ப்பாளர் இருக்கீங்க இப்போ இந்த 600 மாட்டுக்கு?
இப்போ நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம்.
2 பேர் தான். எப்படி மேய்க்கிறீங்க?
ஆமாம்,
உங்களுக்கு என்ன சிரமங்கள்லாம் இருக்குது வேறு?
அதெல்லாம் சிரமம் கிடையாது. என்ன சிரமம்? 10 பேர் இருந்தாலும் சிரமம் தான், 2 பேர் இருந்தாலும் சிரமம் தான். அந்த சிரமத்தை பார்க்க மாட்டோம், ஒன்றுக்குள்ள ஒன்றா இருப்பான்.
இப்போ 7 பேர் பார்க்குற வேலையை நாங்கள் 2 பேர் பார்க்குறோம்.
ஆ ஆ பரவாயில்ல.
இப்போ அந்த மாட்டுக்கு வந்து 7 பேர் இருக்குன்னு குறைஞ்சது 5 பேர்னாலும் நாங்கள் 2 பேர் பார்த்துக்கிட்டு அப்படியே சேர்ந்து இருக்கோம்.
ஆ ஆ. ம். ஆனால் இப்போ 2 பேர் இருக்கீங்க, என்ன தான் சிரமம் ஏற்பட்டாலும் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அதெல்லாம் நான் பார்க்க மாட்டோம்னே.
ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு ஒரு ஆள் போயிட்டு வருவாங்க,
ஆ ஆ
அவளை காலைல இப்போ நான் சாப்பாடுக்கு போயிடுவேன் வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக 10 மணிக்கு வருவேன்.
மாறிக்கிடுவோம்.
10 மணி வர்ற வரைக்கும் இவர் இங்கே வேலையை பார்ப்பார்.
ஆ
வந்ததுக்கப்புறம் மாடை திறந்து விட்டு நான் சத்தி இங்கே வேலை வந்துட்டு திரும்பி மாட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு திரும்பி 2 பேரும் மேய்ச்சி கொண்டு வந்து அவங்க விட்டுவிட்டு திரும்பி சாணி அள்ளி குமிப்போம். திரட்டி குமிச்சிட்டு அப்படியே மாடை உள்ளே கிடச்சிருவோம். அடைச்சிட்டு திரும்பி சாப்பாடுக்கு போயிட்டு வந்து சாப்பிடுவோம், தூங்குவோம். இதே தான் எங்களுக்கு வேலை. அதே மணிக்கு ஒரு ஆள் ஊருக்கு போயிட்டா ஒரு ஆள் பார்த்துக்குருவோம், இன்னொரு ஆள் ஊருக்கு போயிட்டா இன்னொரு ஆள் பார்த்துக்குருவோம்.
ஆ ஆ ஆ.
2 பேர் தான், வேறு ஆள் கூப்பிட மாட்டோம், இது பண்ண மாட்டோம்.
ம் ம். இப்போ நம்ம கிடை மாடுகளுக்கு வேறு எதுவும் ஐதீகம் எதுவும் இருக்கா? அப்போ வந்து வீட்டுக்கு போனால் குளிச்சுட்டு தான் வரணும், இந்த மாதிரிலாம் எதுவும் ஐதீகம் இருக்கா?
அப்படிலாம் இருக்குண்ணே. பொம்பளை வள்ளிட்ட புழங்குனாக்க துணிமணி மாற்றிட்டு குளிச்சுட்டு துவைச்சி தேங்கி வருவாங்க.
ம்
அப்படி சுத்தபத்தமாக இருக்க தலைக்கு தந்த பொம்பளை எல்லாம் மாட்டுக்கிட்ட வரமாட்டாங்க.
ம் ம்.
மாட்டுக்கார ஒய்ஃபோ மக்கமாரா யாரும் வரமாட்டாங்க. 5 நாள் 3 நாளைக்கு சென்றுதே வருவாங்க. மாடு
இப்போ தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலாக கொண்டாடுறாங்க. நீங்கள் இந்த கிடை மாட்டு பொங்கல் எதுவும் கொண்டாடுறீங்களா?
கொண்டாடுவோம்,
எங்களுக்கு அதே தான்.
ஆ. உங்களுக்கு நீங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நீங்களும் பொங்கல் வச்சு.
ஆமாம், நாங்களும் கும்பிடுவோம்.
கொண்டாடுவோம்.
ஆமாம், பொங்கலை வச்சு எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு மாடு கட்டுலாம் வாழைப்பழம் கொடுத்து எல்லாமே சாமி கும்பிடுவோம்.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இப்போ புதுசாக மாடு வாங்கி ஒருத்தவங்க வளர்க்கணும்னா என்ன எப்படின்னா நம்ம பண்ணலாம்? இப்போ கெடை மாடு தான் நான் வளர்க்க போகிறேன்னா நான் எப்படி பண்ணுறது?
எனக்கு கிடமாடு வளர்க்கணும்னா அவங்க வந்து ஒரு கிடமாட்டு ஆளோட சேரணும். சேர்ந்து அவங்ககிட்ட வந்து அந்த நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த தொழிலில் வந்து இறங்க முடியும்.
ம் ம்.
ஆமாம், இல்லைன்னா வந்து சாமானியத்தில் இறங்க முடியாது.
அந்த நுணுக்கம் வந்து எப்படிண்ணே கற்றுக்கிறது?
அது கற்றுக்கிறேன்னா அது வந்து மாடு எப்படியுமே
என்ன நான் என்ன தொழில் செய்கிறேனோ, நான் 37 வருஷம் கிடமாடு மேய்ச்சிருக்கேன். எனக்கு வயசு வந்து இப்போ 47 வயசு.
ம்
10 வயசுலேருந்து கிடமாடு மேய்க்கிறேன். நான் வந்து ஊர் ஊராக பண்ணைக்கு இருந்தேன். இப்போ அந்த மாடு வந்து நான் புதுசாக வாங்கிட்டேன், மாடு சேர்த்துருக்கேன். பண்ணைக்கு இருந்து மாடு வாங்கி பழக்கமானவர்கிட்ட 4 3 2 1 அப்படி வாங்கி சேர்த்து ஒரு 60 மாடு என் சொந்த மாடு இருக்குது.
ம் ம்
மேப்பு மாடு, இந்த உச்சப்பட்டி மாடு, பொம்மையாரத்து மாடு ஒரு 100 மாடு மேய்க்கிறேன். இன்னொருத்த மாடு ஒரு 100 மாடு மேய்க்கிறேன். என் கைவசம் ஒரு 250 உருப்படி இருக்குது. அந்த மாதிரி சரி சரி இப்போ இந்த 3 வருஷத்துக்குள்ளே நான் சொந்த மாடு வாங்கி சேர்த்துருக்கேன்.
ம் ம்.
அதுக்கு முன்னே சம்பளத்தையும் மாடு மேய்ச்சிக்கிட்டே தெரிஞ்ச ஊர் ஊராக.
இப்போ ஆரம்பத்தில் ஒரு முதலீடுன்னு ஒன்று போடணும்ண்ணே, அது நீங்கள் எவ்வளோண்ணே போட்டீங்க?
அதை நான் வந்து மாடு வாங்கையில் ஒரு
ஆனால் மாடு வாங்குற பொறுத்துனே, எத்தனை மாடு வாங்குறோமோ
ஆ.
5 லட்ச ரூபா வச்சு மாடு வாங்கினேன்.
அது தகன.
இப்போ ஒரு மாடு எவ்வளோ வரும் சராசரியாக?
இப்போ வந்து ஜோடி கணக்கு தானே, ஜோடி 35 ரூபா 40 ரூபாய்க்கு போய்க்கிருக்கு.
ஆ ஆ ஆ. அது எப்படி பார்த்து தேர்ந்தெடுப்பீங்க நீங்கள்?
தேர்ந்தெடுத்தா அது ஒரு வயசு தெரியும்ண்ணே, குறிப்பிட்ட வயசு இருக்கும். இதுக்குள்ளே எடுத்தோம்னா இது வந்து ஆகும், ஒரு இத்தனை ஈத்து வரைக்கும் இத்தனை இத்தனை நாள் கண்டு ஓடும், இத்தனை தாட்டி கண்டு ஓடும் அப்படின்றது தெரியும்.
ம் ம் ம்.
இது வந்து ஆகாது அப்படின்றது தெரியும். வயசாயிருச்சு, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது அது தெரியும். அதில் பார்த்து அப்படி வாங்கணும், அவ்வளோதான்.
ம் ம். ம் ம் ம். இப்போ வெளிநாடுகளில் நிறைய பேர் இளைஞர்கள்லாம் வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, நம்மகிட்ட ஃபோன் பண்ணி, ஆனால் இந்த மாதிரி நான் மாடு வாங்கி கொடுத்துட்றேன், அவங்க வளர்த்து கொடுக்குறவங்க ஆள் இருக்காங்களா அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வளர்த்து எதுவும் கொடுப்பீங்களா?
அதை நம்பிக்கையாக இருக்கணும், அவங்களும்
அப்படி இது பண்ண முடியாது.
ஆ.
நம்பிக்கையாக இருக்கணும், அந்த மாடு வாங்கிறவங்களும் நம்பிக்கையாக இருக்கணும், சொல்கிறத கேட்கணும். சம்பளத்துக்கு மேய்க்கிற ஆளுகளும் அதை நம்பிக்கையாக இருக்கணும். அவங்க 50 மாடு வாங்கி விட்றாங்கன்னு சொன்னாக்கா 4 மாடு செத்து போச்சுன்னு விற்று புட்டு செத்து போச்சுன்னு சொன்னாக்கா அது வந்து சுத்தப்படாது, அது வந்து நல்லா இருக்காது.
ம் ம் ம். ம் ம்.
அவங்களும் நம்பணும்.
ம் ம் ம்.
மனசாட்சியாக இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அனுபவம் இல்லாத ஆளுகளுக்கு வந்து கரெக்டாக நடந்துக்கிறணும்.
லோக்கலில் இருக்காங்கன்னா கரெக்டாக இருக்கும்ண்ணே. அவங்க வந்து வந்து பார்த்து போக நம்ம மாணிக்குது அப்படின்னா அந்த மாதிரி. அவங்க வெளிநாட்டில் இருக்கின்றப்ப அவங்களுக்கு தெரியாது, இங்கே நடக்கிற நிலவரம் தெரியாது. ஒரு சீக்கு வரலாம் கொள்ளலாம், என்ன ஆச்சுன்றது தெரியாது. நம்ம ஆனால் இந்த மாதிரி இறந்து வச்சுன்னு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க மனசுக்குள்ளே என்ன தோணுமோ, வேறு எதுவும் பண்ணிட்டாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி தோணும். இப்போ பக்கத்தில் உள்ளுக்குள்ளே இருக்க ஆளுங்கன்னா சரி ஒரு எட்டு வந்து பார்ப்பாங்க, சரி ரைட்டு இந்த கண்ட மாடை கண்ணில் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்.
அப்போ வெளிநாட்டில் இருக்க ஆளுக்கு தெரியாது என்ன ஏதுன்னு.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் மாடுகளை வாங்கி இவ்வளோ மாடுகள் சேர்த்துருக்கீங்க, காலையில் போய் மேய்க்கிறீங்க, மதிய சாப்பாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கேருந்து கொண்டு போயிடுவீங்களா இல்லை அங்கனக்குள்ளே கடை தண்ணியில் வாங்கிக்கிறீங்களா?
இல்லைண்ணே, மதியம் வந்து டீ தான்,
அதெல்லாம் மாடை விட்டு போக முடியாது. மாடை விட்டு போனோம்னா ஒரே ஆளுதே மாடு மேலேயே மேய்ப்பான். ஒரு ஆள் சாணியெல்லாம் ஒரு ஆள் மாட்டுக்கிட்ட.
ஆ ஆ.
நான் ஒரு ஆள் மாடு மேய்ப்பேன், எங்கே இருப்பேன்.
போக முடியாது. மதியம் சாப்பிட மாட்டாங்க, மேக்ஸிமம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. மதியம் வந்து டீ தான் எல்லாருமே குடிப்பாங்க.
ம் ம் ம்.
ஆமாம்,
இப்போ madurai ன்னு எடுத்துக்கிட்டால் madurai, திருப்புவனம், சிவகங்கை இந்த சரௌண்டிங்ஸில் எடுத்துக்கிட்டால் அந்த இடங்களை வந்து சுருங்கிருச்சு, மேய்ச்சல் இடங்கள் சுருங்கிருச்சு. நீங்கள் எங்கெல்லாம் எங்கே தான் போய் மேய்க்கிறீங்க அப்போ?
ஊர் ஊராக போய் இப்படித்தான் உள்ளூருக்குள்ளே ஆடு மாட்டு கருவலுங்க சந்தை ஓட்டு.
அவ்வளோதானே. இடம் சுருங்க சுருங்க அந்த நாள்கள் வந்து கம்மியாகும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இடம் அதிகமாக இருந்துச்சு. அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு 6 மாதம் அங்கிட்டு ஒரு 6 மாதம் அங்கிட்டு ஒரு 6 மாதம் அப்படின்னு ஓட்டினாங்க. காடு 6 மாதம் வீடு 6 மாதம்ன்றாங்க, அதே கணக்கு.
ம்
ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இடம் குறைய குறைய வந்து இந்த ஊரில் 10 நாள், அந்த ஊரில் 20 நாள், அந்த ஊரில் ஒரு 5 நாள் இப்படியே ஓட்டி ஓட்டி தான் இடம் குறைய, இடமும் குறைய குறைய அந்த மேய்ச்ச காடுகளும் குறைய அப்படியே அங்கிட்டு ஒரு 5 நாள் இங்கிட்டு 10 நாள் அப்படியே நாள் போய்கிட்டே இருக்குது.
ம் ம்.
ஆமாம், இன்ன ஊருன்னு கணக்கு இல்லை.
இப்போ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் மாற்றுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்ண்ணே?
ஆனால் அந்த ஊரை பொறுத்துனே இந்த மாடை பற்றிட்டே போகணும். ஒரு நாள் பயணம் பத்தலாம், 3 நாள் பயணம் பத்தலாம், 2 நாள் பயணம் பத்தலாம், அந்த மணிக்கு இருக்குது. நைட் பயணமாக அடிச்சு போகலாம், அவ்வளோதான்.
ம் ம். 35 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இருக்கேன்னு சொல்கிறீங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ இருக்க காலம் எப்படி இருக்குது?
அப்போ உள்ள காலம் நல்லா இருந்துச்சு.
ஆனால் அப்போ இருந்த காலம் வேறு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க போகாமல் பொச்சுக்கா பிடிச்ச. அப்போ வந்து தாய் ஃபுல்லாக மனுஷன் மொக்காண்டு முகத்தாச்சனியை பார்ப்பாங்க. சரி போண்டு. இப்போ உள்ள காலத்தில் எங்கனக்குள்ளே மாடு வந்தாலுமே இந்த செல்லு வந்ததுலேருந்து மாடு அளவு ஒன்று இடத்துல மாடு கடை வேண்டாம்டா வந்து விரட்டு வாடா அடிங்க வாடான்னு சொல்லி கொடுத்தோன்னா பைக் இருக்குது. பைக்கில் ஒடியா வந்ததுமே மாட்டை விரட்டி கந்து வந்தால் விரட்டி விட்டுறாங்க.
ம் ம்
இப்போ ஃபோனு வந்ததுலேருந்தே மாடு கறவலுக்கு ரொம்ப சிரமம்.
அன்னைக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா இருக்க சம்சாரி பூரா கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வந்து அன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து சாப்பாடாக அரிசியோ அதுக்குரிய வயலில் நிற்கினா அதுக்குரிய என்ன விலையோ அப்படின்னு கொடுத்து கூலியை கொடுத்து மாடை மாற்றினாங்க. இப்போ போய்க்கிருக்க மாடை கூட கூப்பிட்டு ஆமாம் வயலில் அமர்த்தின சம்சாரியில் இருந்தாங்க. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வந்து அந்த வயலில் வச்சுருக்கவங்க கூட கண்டுக்கிற மாட்டேன்றாங்க. ஊர் ஊருக்கு 4 ஆடு 3 ஆடுன்னு வச்சுக்கிட்டு நாங்கள் மேய்க்கணும் நீங்கள் மேய்க்கணும்னு 3 ஆடு ஒரு ஊரே மறைச்சிக்கிறாங்க. அப்படின்றப்ப அந்த 3 ஆடு மேய்க்க அந்த ஒரு ஊர் 3 ஆடு இந்த ஒரு ஊரே பூரையா மேய்க்க போகுது அப்படின்றப்ப அந்த மாடை விட மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
ஊர் ஊருக்கு விரட்டுறாங்க. அப்படின்றப்ப இங்கிட்டு ஒரு 2 நாள் அங்கிட்டு ஒரு 3 நாள்னு அப்படியே அந்த போல ஓடிட்டே இருக்குது. அன்னைக்கு உள்ளவங்க மதிச்சாங்க, இன்னைக்கு உள்ளவங்க மதிக்க மாட்டேன்றாங்க. இது சூழ்நிலைன்றது என்னன்னே தெரியலை. ஆமாம்,
ம். இப்போ இவ்வளோ மேய்ச்சல் வந்து இவ்வளோ சிரமம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்ககிட்ட 600 மாடு இருக்குது. 600 மாடுக்கவே சமாளிக்க முடியலை. நீங்கள் என்ன தான் மேய்ச்சாலுமே மேய்ச்சல் நிலங்கள் சுருங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ madurai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மாடுகள் இருக்கும்ண்ணே?
மருத மாவட்டம் பொறுத்த அளவுக்குன்னு சொன்னாக்கா எங்கனக்குள்ளே எப்படியும் ஒரு 10,000 மாடுக்கு மேலே தான் இருக்கும்.
ம் ம் ம்.
கூடத்தே இருக்கும். கூட 10,000 ஒரு ஊருக்கே இந்த உச்சப்பட்டி செட்டி வளர்த்தக்குமே ஒரு 5,000 மாடு வச்சுருக்காங்க. மைக்குடி மாட்டிலே ஒரு எப்படி போனாலும் 5,000 மாடு இருக்குது. அண்ணன் தம்பிகிட்டே அவங்ககிட்டயே அப்படி ஊரில் வந்து மாடுங்க நிறையா இருக்குது.
ஆமாம்.
இங்கிட்டு வல்லார்ந்த புலிக்குளம், எங்கிட்டு கெட்டு மாடுங்க எங்கிட்டு சிவகங்கை மாவட்டத்தை பக்கம் இதில் இருக்குது கிளாதரி.
ம் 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 ம். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்க கன்றுகளை வந்து என்ன தரத்தில் நீங்கள் வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன தரத்தில் எடுக்கணும் அதை மட்டும் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணே.
என்ன 6 மாத கன்று 3 மாத கன்று 3 மாதத்துலேருந்து அங்கிட்டு மேலே கண்டு விற்கலாம்னே.
ம் ம் ம்
ஒரு வருஷம் 7-8 மாதம் மட்டும் போயிடலாம். அந்த கண்டு வந்து அந்த அழகு கிடைக்காது. கண்டு வந்து வேறு இதாக தெரியும். அந்த பால் குடி முறுக்குலேயே கண்டு விற்றா நல்லா விலைக்கு விற்கும்.
ம் ம் ம்
கொஞ்சம் கண்டு வந்து பெருசாகிடுச்சு கொம்பு முளைச்சிருந்துச்சுன்னா சம்சாரிகளுக்கு பிடிக்காது, குறைச்சி கேட்பாங்க. அந்த இளங்கண்டு வேலை பால் குடி நல்லா பால் தண்ணி குடிச்சிக்கிற விற்றோம்னா மாடு கறவலுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாடு லவக்கன் மாடு வேட்டின்னு நல்லா மாடு நல்லாயிருக்கும், மாடு கிறங்காது.
ம் ம் ம்.
இப்போ
மொட்டை கண்டா பால் குடிச்சிக்கிட்டே இருக்கும், காளாங்கண்டா லவக்கண்டு விற்றுருவோம்.
ம் ம். அண்ணே, jallikattu கன்றுகள் எடுக்கிறாங்களே, அவங்க எந்த மாதிரி தேர்ந்து எடுக்கிறாங்கண்ணே? இப்போ நம்மளுக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அது வாய்க்கிறது ஒவ்வொருத்தருக்கு வந்து மாடு வந்து வாய்க்கிறது. அவங்களுக்கு தெய்வ ஊக்கம் வேறு இருக்கணும். அந்த மாடு வந்து நல்ல மாடாக அவங்களுக்கு அமையிறது வந்து நல்லா நின்று விளையாடுறது. அவங்க சாமி ஊக்கம் கொஞ்சம் முக்கால்வாசி இருக்கணும். அந்த மாடுங்க கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம் ம் ம்.
சாமி ஊக்கந்தே தெய்வ ஊக்கந்தே மாடெல்லாம் நின்று விளையாடுறதெல்லாம். இப்போ வாங்கிட்டு போகிற மாடு பூரா நின்று விளையாடிச்சுன்னு சொன்னாக்கா ஒரு மாடு வந்து ஆயுசு வந்து 20 வருஷம் 15 வருஷம் 10 வருஷம்னு இப்படி இருக்குது. 10 வருஷத்தை ஒரு மாடவே வச்சுருந்தாக்கா வாங்கிட்டு போகிற கண்டு பூரா அந்த மாதிரி பாய்ச்சுட்டா இந்த கண்டுகளை எப்படி அழிக்கிறது?
விற்க கண்டு விற்காதுல.
ஆ ஆ.
கண்டு விற்காது, ஒன்றுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல.
அதனால் வந்து ஒன்றே ஒன்று அந்த ஒன்று ஒன்று தான் வாய்க்கிறது. மித்தது வாய்க்கலன்னா அப்படியே ஒன்று போக்கில் போவோம், ஒன்று ரெண்டில் ஆடும், ஒன்று அப்படி இப்படின்னு போவோம். அதெல்லாம் வந்து ஆனால் எல்லாமே கேரண்டி தான் இருக்கும்.
ம் ம் ம். இப்போ இந்த காக்காலைன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. காக்காலைன்னா என்ன தானே?
ஆனால் காக்காலைன்னா அந்த மாடுகள் வந்து இத்தனை மாடு இருக்குன்னா அந்த மாட்டில் வந்து ஒரு பொட்டை மாட்டிலேருந்து இந்த காலை இந்த மாட்டிலேருந்து கண்டு விட்டாத்தே அந்த அதுக்கு பிறகுற கண்டு நல்லா இருக்கும், நாளை பின்ன விற்கும் கண்டு. அந்த பாச்சக்குறி அதான் சொல்கிறாங்களே, கண்டு வந்து கேரண்டியாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேரண்டியாக இருக்கிறதுக்காண்டி தான் அந்த காக்காலையை வந்து நாங்கள் இதே பொட்டை மாட்டில் வந்து தேர்ந்தெடுத்து இதை வந்து காளைக்கு போட்டோம்னா அதுக்கு இறங்குற கண்டு வந்து பாயும் நல்லா இருக்கும்ன்ற ஒரு கேரண்டி காண்டி விடுறதே அந்த காக்காலை. ஆனால் அந்த காக்காலைன்றது இந்த மாட்டிலே விட்டு அந்த கண்ணுலேருந்து மாட்டிலே நிற்கிறதே அதான் காக்காலை. அடுத்து அதுக்கு இறங்குற வாரிசு வந்து அந்த நல்லா பாயிற குணம் எல்லாமே அதுக்கு இருக்கும், அதான் காக்காலை.
ம் ம். அண்ணே, இந்த சுழி சுத்தம்னு சொல்கிறாங்களே, அந்த சுழி சுத்தம் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். அது எப்படி பார்க்குறது? என்னென்ன சுழிகள்லாம் இருக்குது?
அதில் வந்துன்னு நெத்தியில் கடந்தால் 2 சுள்ளி, நேருக்கு நேராக கடந்தால் கொடை மேலே கொடை, 3 சுள்ளி கடந்தால் மும்மூர்த்தின்டுவாங்க.
ம் ம்.
கொண்டையில் கிடக்கிறது வந்து மண்டவளம் கிடக்கும், தராசா கிடக்கிறது வந்து பாசி வளம் சொல்லிடுவாங்க. முதுகில் கிடக்கிறது மும்பாடம் மும்பாடம்ன்டுவாங்க. ஏறு பூரியா இறக்கு பூரியான்னு சொல்லி பூரியான்றது ஒரு விரல் நீளத்தில் சுழிச்சு கிடக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒரு இஞ்சிக்குள்ளேயே சுழிச்சு கிடக்கும்.
ம் ம்.
ஆமைச்சுள்ளின்றது இந்த தொண்டில் கிடக்கும். நெத்தி இதுகளை மூஞ்சிக்கும் கீழே கண்பட்டிக்கும் கீழே மூக்கு போடுற துண்டுக்கும் மேலே இருக்கும் ஆமைச்சுள்ளின்றது தராசா அப்படி கிடக்கும். இங்கிட்டு வந்து கால் வளங்கன்றது காலில் கிடக்கும்.
மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயின்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கண்ணே நீங்கள்?
நோயின்னு வர்றது மொதல் வந்து சந்து நோய் வரும்.
ம் ம்.
சந்து நோய் வந்தால் அதுக்கு வந்து உலப்புண்ணு சூடு வச்சு சூடு போடுவேன்.
ஆனால் இந்த அம்மை நோய் வந்து என்ன காரணத்துக்காண்டிதானே வருது? குளிர்காலத்துலேயும் வருமா அம்மை நோய்?
இது இப்போ வந்து இந்த 3-4 வருஷமாக எப்போ வர முடியாது கணக்கு இல்லை.
ம் ம்.
இப்போ அந்த மாதிரி வந்துக்கிருக்கு. மொதல் வந்தது வந்து சந்து நோயின்னுதே வரும். அதை வந்து அப்போ உள்ள ஆளுங்க என்ன செய்வாங்க, கத்திக்கிட்ட குத்தி சந்தை கிழிச்சு எருக்களம்பழம் குத்துவாங்க. அந்த இதில் எருக்களம்பழம் குத்தி அந்த சந்து நெரு நெருன்னு இருக்குது, அதை பூரா வெளியேற்றி விட்டு நத்தத்தை பூரா அப்படியே இது பண்ணுவாங்க.
ம் ம்.
1 2 செத்து வச்சா 40 மைல் 30 மைலுக்கு அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு பற்றிட்டு போனால் அந்த வியாதி மாறும்.
ம் ம்.
இப்போ வந்து எங்கே அந்த நோய்க்கே இடமில்ல. மாடு கண்டு மொதல் மாதிரியாக மேய்ஞ்சி மாடும் பெருசாக இருக்குது. ஊர் ஊராக போய் ஊரில் மேய்ச்ச தண்ணி இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குல்ல. அந்த நோயே இப்போ இல்லை. இப்போ வர்றது அம்மாதே வருது.
ம்.
அம்மா வாரது அப்படியே பிறக்க கண்டு ஊறாமே இறந்து போகுது. ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம் ம் ம். இப்போ ஜெர்சி மாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 ஈத்து 5 ஈத்து தான் வரும். 5 ஈத்தே அதிகம் தான். இப்போ நாட்டு மாடுகளை எத்தனை ஈத்து வரைக்கும் வந்து எடுக்கலாம்ண்ணே?
இது 13 ஈத்து 15 ஈத்து வசதி பொறுத்து இருக்குது, நம்ம மேய்க்கிற பொறுத்து இருக்குது.
ஆ.
அந்த மாட்டை வந்து விற்காமல் நல்லா பால் உள்ள மாடாக இருந்தால், நல்ல மாடாக இருந்தால் 15 ஈத்து கூட ஈணும், பற்றி மேய்க்கணும். இது வந்து அம்மா லவக்கு லவக்குன்ட்டு 4 ஈத்து 3 ஈத்துலேயே விற்றுப்புட்றான். அந்த இது வந்து மாடு அழிஞ்சு போகும். இப்போ இந்த மாடு நல்லா வறுக்கும், நல்ல மாடு நல்லா கண்டு வளர்க்கு, நல்லா பால் இருக்குன்னு சொன்னால் அந்த மாடு 15 ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம். 13 ஈத்து 15 வருஷத்தை ஏறி 15 ஈத்து ஏறி எந்த சமிசாரி அந்த மாட்டை பொறுமையாக வச்சுருக்காங்க. மாடு கழிக்கையில் அப்படி அப்படியே பற்றி விட்டுருவாங்க.
ம் ம் ம். இப்போ மொதல் ஈத்து கண்டு நல்லா இருக்குமா இல்லை 15வது ஈத்துல நல்லா இருக்குமாண்ணே கண்டுகளில்?
அது வந்து போயில போயில கருப்பை சுருங்கிரும், கண்டு வந்து கொஞ்சம் இறங்கிரும்.
ம்
மீடியமாக ஒரு 10 ஈத்து வரைக்கும் கண்டு இதாக இருக்கும்.
பால் சோறுக்கு இருக்காது, பால் சோறுக்கு இல்லாமல் போயிடும்.
ம் ம்.
அந்த வயசு ஆக ஆக வயசு சொல்லுவாங்கல்ல,
கருப்பை சுருங்கிரும். கருப்பை சுருங்க சுருங்க கண்டு வந்து சின்ன கண்டா போடும்.
ஆ. ம் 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 ம்.
தலையத்தில் கொஞ்சம் சின்ன கண்டா போடும். அப்புறம் புயலை கண்டு பெருமையாக பெரிய கண்டாக்களாக போடும். அப்புறம் புயலை 8 10 இது 7 8 இது வரைக்கும் இப்படி கொஞ்சம் நல்லா போடும். அப்புறம் புயலை கருப்பை சுருங்கிரும், மாடு வந்து அக்குவிட்டு போடுமில்ல, கிறங்கி போகும்.
ம் ம். இந்த காளைகளுக்கு வந்து பிரத்யேகமாக எதுவும் பருத்தி விதை எதுவும் வைக்கிறீங்களா இல்லை வேறு எதுவும் வைக்கிறீங்களா?
அதெல்லாம் வைக்க மாட்டேன், அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதே சோவுக்கு வரும்.
காட்டு மேய்ச்சல் தானே.
பூமியை பார்த்து மேயறது.
ம் ம் ம். ஆனால் இப்போ வரும்போது பார்த்தோம் இவ்வளோ சாணிகளை வந்து ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. எங்கண்ணே எதுக்காண்ணே ஏற்றிட்டு போகிறாங்க?
இது கேரளா போகுதுண்ணே.
ஆனால் இது பூரா கேரளா போகிறதானே.
ஆ.
ஆமாம், கேரளா, பொள்ளாச்சி, தேனி, கம்பம் இந்த லைனில் போகிறதானே.
ம் ம் ம். அவங்க எதுக்கு வாங்கிட்டு போகிறாங்கண்ணே?
அவங்க பூரா லப்பரு, இந்த மணிக்கு தேயிலை, 90 800 எல்லாருக்குமே போகுமே அது. ஆமாம், இங்கே உள்ள விவசாயம் வந்து அதை மதிக்க மாட்டோம்ன்றாங்க.
ம் ம் ம்.
இப்போ இன்றைக்கி சூழ்நிலையும் வந்து அவங்க தான். ஆமாம், அவங்க இல்லை, இந்த இவங்க எருக்காரங்க இல்லை, இந்த கேரளாக்காரங்க இல்லை, jallikattu நடக்கலைன்னா முற்றிலுமே அந்த மாடு ஒரே மாதத்துக்குள்ள எல்லாமே அழிஞ்சிடும்.
ம் ம். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே.
நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.